بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. இந்த காணொளி என்பது ஜாமியா அர் ரகீப் அல் இஸ்லாமியா அறக்கட்டளையின் சார்பாக இஸ்லாமிய சமூகத்திற்கு, குறிப்பாக மௌலானா ஆசாத் நேஷனல் உருது யூனிவர்சிட்டி ஹைதராபாத் மன்னு என்று சொல்லப்படக்கூடிய இந்த மௌலானா ஆசாத் நேஷனல் உருது யூனிவர்சிட்டி ஹைதராபாத் இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டியில் எம்ஏ அரபிக்கினுடைய ஃபஸ்ட்டு செமஸ்டரில் ஒரு சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய Classical Prose என்று சொல்லப்படக்கூடிய அன் நஸ்ருல் அரபி அல் கதீம், அரபிக் உரைநடை, அதனுடைய சிலபஸ் அறிமுகத்தை இந்த காணொலி வாயிலாக நம்ம காண இருக்கின்றோம். அந்த சிலபஸில் என்ன சொல்ல இருக்கிறாங்க, அந்த சிலபஸ் என்ன கவர்ஸ் பண்ணுது, என்னென்ன ரெஃபரன்ஸ் கிதாபுகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக காண இருக்கின்றோம். இது பரீட்சைக்கு தயாராகுவதற்காக வேண்டி மட்டுமே வெளியிடப்படக்கூடிய ஒரு காணொலியாகும். இன்ஷா அல்லாஹ் வாங்க முத்தாலா முதாக்கரா செய்வோம். இந்த காணொலி வாயிலாக மௌலானா ஆசாத் நேஷனல் உருது யூனிவர்சிட்டியினுடைய எம்ஏ அரபிக்கான பாடங்களில் ஒரு பாடமாக இருக்கக்கூடிய Classical Prose, இதனுடைய கோர்ஸ் கோடுங்கிறது M A A R one zero one C C T. இந்த சப்ஜெக்டினுடைய ஒரு மாஹாசில என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்குரிய அதனுடைய கருத்துகள் என்ன, அதில் என்ன சொல்லப்படுகின்றது, அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களினுடைய ஒரு காம்ப்ரஹென்சிவான விஷயங்களை மட்டும் இங்கே நாம் பார்க்க இருக்கிறோம். இது வந்து எம்ஏ அரபிக்கினுடைய முதல் செமஸ்டர் இருக்கக்கூடிய ஒரு பாடங்களில் ஒரு ஒரு பாடம், ஒரு சப்ஜெக்ட் Classical Prose. இதுக்கு இதுக்கு வந்து இங்கிலீஷில் சொல்கிறோம். முதல்ல இந்த பாடத்தினுடைய இந்த சப்ஜெக்டினுடைய சிலபஸை நம்ம ஒரு தடவை பார்த்துக்கணும். சிலபஸில் என்னென்ன டாபிக்ஸ் அவங்க கவர் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, என்ன ரெஃபரன்ஸ் கிதாபுகள், என்னென்ன கிதாபுகளை ரெஃபர் பண்ண சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி இந்த பாடத்தினுடைய நோக்கம் என்ன, இந்த பா இந்த சப்ஜெக்டை படிப்பதன் மூலமாக என்ன மாணவர்களுக்கு என்ன வழங்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு தெரிய வேண்டும் என்று சொன்னால் முதல்ல நாம் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் சிலபஸை பார்க்கணும். அந்த அடிப்படையில் நம்ம சிலபஸை பார்க்குறோம். இதனுடைய மொத்த மார்க் என்ன, அதே மாதிரி இன்டர்னல் மார்க்கு, மொத்த மார்க் மேக்ஸிமம் மார்க்கு நூறு, இன்டர்னல் மார்க்கு முப்பது, இன்டர்னல் மார்க்கு என் செமஸ்டர் மார்க்கு எழுபது. எக்ஸாம், இந்த எக்ஸாம் எவ்வளோ நேரம் நடக்கும்னு சொல்லி சொன்னால் மூணு மணி நேரம். அதுக்கப்புறம் எனக்கு இந்த சப்ஜெக்டுக்கான course title classical prose, course code M A R one zero one C C T. அதுக்கப்புறம் அந்த கோர்ஸினுடைய ஆப்ஜெக்டிவ்ஸ், நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இத்திலா தாலிபி அலா நமாதிஜி மின துராத்தில் அதபியில் கதீமி மின நஃபிரில் அரபி. அப்போ நம்ம இந்த சப்ஜெக்ட் நம்மளுக்கு தெரியும். இந்த சப்ஜெக்ட் என்னன்னு சொல்லி சொன்னால் கிளாசிக்கல் ப்ரோஸ். அரபியில் சொல்லதா இருந்தால் அன் நஸ்ருல் அரபி அல் கதீம், அரபிக்கல் கிளாசிக்கல் ப்ரோஸ் அப்படிங்கிறது இது இந்த பாடம். இந்த கோர்ஸினுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால் மாணவர்களுக்கு பழைய, அதாவது பொதுவாகவே அரபிக் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது நம்ம ஷேரில், அதாவது போயமில் படிச்சிருப்போம். மற்ற விஷயங்களை படிக்கும் பொழுது ஒரு லிட்ரேச்சர்னு சொல்லி சொன்னாலே அது தமிழ் லிட்ரேச்சராக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் லிட்ரேச்சராக இருந்தாலும் சரி, ரெண்டு மூணு விஷயங்களை கவர் பண்ணுவாங்க. ஒன்று என்னென்னு சொல்லி சொன்னால் போயம், முக்கியமாக போயம் இருக்கும். உதாரணமாக நம்ம தமிழ் எடுத்துக்கிட்டுன்னு சொல்லி சொன்னால் பத்து பாட்டு, குறுந்தொகை, அந்த மாதிரி நிறைய போவோம். அதே மாதிரி இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டோம் ஷேக்ஸ்பியரோடது, கெல்லிஸோடது, ஜான் கீட்ஸ், இப்படி நாம் ஒவ்வொரு இதுலேயும் நம்ம போயங்கள், அரபி இலக்கியம் லிட்ரேச்சர்னு சொல்லி சொன்னாலே போயம் இருக்கும். அதுக்கப்புறம் ப்ரோ ப்ரோஸ் இருக்கும். ப்ரோஸ் ப்ரோஸ்ன்னு சொல்லி சொன்னால் ஒரே நடை, வேற ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணமாக தமிழில் சொல்லுவோம் இயல், இசை, நாடகம் சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு லிட்ரேச்சர்னு எடுத்துக்கிட்டாலே இந்த மூணு விஷயங்கள் முக்கியமாக இருக்கணும். அதில் முக்கியமாக இந்த ரெண்டு விஷயங்கள், ப்ரோஸும் போயட்ரியும், அதாவது கவிதையும் உரைநடை. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த கிளாசிக்கல் ப்ரோஸ் அப்படிங்கிறது நமக்கு அரபியிலையும் நமக்கு இருக்குது. இது கிளாசிக்கல் ப்ரோஸ்ன்னு சொல்லி சொன்னால் உரைநடையாக, கவிதை இல்லா, கவிதைக்கு மாற்றம். அப்போ ரெண்டு விஷயங்கள் தான். ஒரு மனுஷன் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி சொன்னால் நாம் சொல்ல வரக்கூடிய ஒரு கருத்தை, ஒரு இன்ஃபர்மேஷனை, ஒரு ஐடியாவாக இருக்கலாம், இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம், இதை நம்ம எந்த மீடியம் வழியாக நம்ம அதை நம்ம மக் மற்ற மக்களுக்கு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறது தான். அது அது ஒன்று கவிதையாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்லி சொன்னால் உரைநடையாக இருக்கலாம். அப்படி உரைநடையோ கவிதையோ இந்த அரபிய இலக்கியம் எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாகிலியா காலம் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாத்திற்கு முன்னாடி உள்ள காலத்திலிருந்து இந்த கவிதையும் சரி, அப்படியே தான் நம்மளுடைய இந்த பாடங்களை அமைச்சிருப்பாங்க. எம்ஏ பாடம், எம்ஏ, பிஏ இங்கிலீஷு, நம்ம அரபிக்கு எடுத்துக்கிட்டோன்னு சொல்லி சொன்னால் அந்த பண்டைய காலத்து அரபி ஐயாமல் ஜாஹிலியாவிலிருந்து ஆசுருல் ஹதீஸ் என்று சொல்லப்படக்கூடிய மாடர்ன் மாடர்ன் காலம் வரையும் உள்ள அந்த அது ப்ரோஸாக இருக்கலாம் அல்லது போயட்ரியாக இருக்கலாம், அது எப்படி வந்துச்சு, அதில் யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அதனுடைய வளர்ச்சி ஒவ்வொரு காலத்திலையும், ஐயாமுல் ஜாஹிலியாவுடைய காலத்தில், அதுக்கப்புறம் இஸ்லாமிக் காலத்தில், உமவி பீரியடில், அப்பாசி பீரியடில், அதுக்கப்புறம் மாடர்ன் பீரியடில், இப்படி ஒவ்வொரு பீரியடிலையும் அந்த உரைநடையோ நசுரோ அல்லது இப்போ ஷேரோ அதனுடைய தொடக்கம் எப்படி இருந்துச்சு, அதனுடைய வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, அதில் யார் யார் பா பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, அவங்களுடைய ஸ்டைல் என்ன, ட்ரெண்ட் என்ன, இது மாதிரியான விஷயங்களை படிப்பது தான் இந்த சப்ஜெக்டினுடைய முக்கிய நோக்கம். ஆக இத்திலா தாலிப அலா நமாதிஜி மின தராத்தில் அதபில் கரி அதபில் கதீம் மின நஸ்ரில் அரபி. பழைய கதீம் அரபி, கதீம் சொல்லி சொன்னால் பழைய அரபியினுடைய நசர், அதாவது புரோசினுடைய அந்த கல்ச்சர், அதனுடைய மதிப்பு எப்படி இருந்துச்சு, அதை மா மாணவர்களுக்கு விளக்குறது. அதே மாதிரி அதனுடைய தகத்தும், அதனுடைய ஆரம்பம், தத்தவுர், அதனுடைய வளர்ச்சி, ஃபி மராஹலத்தி ஃபி மராஹிலி தாரீஹியா, ஹிஸ்ட்ரிக்கல் வரலாற்று நெடுக, ஐயாமல் ஜாஹிலியா தொட்டு வரலாறு நெடுக அதனுடைய ஆரம்பமும் வளர்ச்சியும், அன் தரீக்கி ஐரது நமாதில் நமாதிஜி லின் நஸ்ரில் ஃபன்னியி வ தௌஃபீர் துல்லாபி பிமா யுசாயிதுஹும் அலா ஃபஹமில் அதபில் அரபி ஃபி ஹுஸ்னி தஅபீரிஹி வ சிதுக் தஸ்வீரிஹி. அப்போ இதை விளங்குறது மூலமாக நமக்கு இந்த ப பாடத்தை படிக்கிறது மூலமாக ஒரு பிக்சர் வரும். ஒரு பிக்சர் என்ன, அரபி நசர் எப்படி இருந்தது ஜாஹிலியா காலத்தில், என்னென்ன ட்ரெண்ட்ஸு, என்னென்ன விஷயங்கள் யூஸ் பண்ணாங்க, என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, அதை பற்றி படிக்கிறது. அதே மாதிரி கோர்ஸினுடைய அவுட்கம்ஸ் என்ன, இதனுடைய நாம் என்ன அவுட்கம்ஸ் எடுக்கிறோம், இந்த பாடத்தை படித்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அல் உகூஃப் அல் இத்திஹாஜாத்தில் அதபியத்தி வல் அசாலி பின் நஸ்ரியத்தி அல் முக்தலிஃபத்தி பிதா அன் மின் அல் ஆசிரில் ஜாஹிலி ஹத்தா நிஹாயத்தில் ஆசிர் அல் அப்பாசி. அதே மாதிரி சொன்ன மாதிரி தான் ஐயாமல் ஜாஹிலி ஜாஹிலி காலத்திலிருந்து அப்பாசி காலம் வரையுள்ள அந்த பீரியடில் பல்வேறுபட்ட ப்ரோஸினுடைய உஸ்லூபுகள், இந்த போங்கு எப்படி இருந்தது, அதே மாதிரி அதனுடைய மாடல்ஸ் என்ன, ட்ரெண்டு என்ன, இதை மாணவர்கள் தெரிந்து கொள்வது தான் இந்த கோர்ஸினுடைய அவுட்கமும் அப்ஜெக்டுமா இருக்குது. ஆக இதுதான் இந்த சிலபஸினுடைய ஆரம்ப விஷயம். அதுக்கப்புறம் நாம் இந்த கோர்ஸில் எத்தனை யூனிட் இருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த பாடத்தில் நாலு யூனிட் இருக்குது. முதலாவது யூனிட் வந்து அல் அசருல் ஜாஹிலி, ரெண்டாவது யூனிட் வந்து அல் அசருல் இஸ்லாமி வாசருல் உமவி, ரெண்டு சேர்ந்து. அசருல் இஸ்லாமி இஸ்லாமின்னு சொல்லி சொன்னாலே ஷேர்லேயும் அப்படி தான். அசருல் இஸ்லாமி சொல்லி சொன்னால் வெறுமனே இஸ்லாமிய காலகட்டம் மட்டும் எடுக்க மாட்டாங்க. அசருல் இஸ்லாமி வந்து அசருல் உமவியும் சேர்ந்து தான் வரும். அதுக்கப்புறம் அசருல் அப்பாசில் அவ்வல், அதுக்கப்புறம் அல் அசருல் அப்பாசில் சானி.
இப்படிங்கிற அந்த நாலு யூனிட் இருக்குது. ஒவ்வொரு யூனிட்லையும் என்னென்ன விஷயங்களை கவர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, அஸ்ருல் ஜாஹிலி, அஸ்ருல் ஜாஹிலின்னு சொல்லி சொன்னால் இஸ்லாத்திற்கு முன்னாடி உள்ள காலகட்டம். ஷேர் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஷேரில் படிக்கும் பொழுது ஷேரில் அசுல் ஜாஹிலின்னு சொல்லி சொன்னால் அதில் யார் யார் வருவா? இஸ்லாத்திற்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் உதாரணமாக இம்ருல் கைஸு, அதுக்கப்புறம் காபிப்னு சாரி ஜுஹைர் இப்னு அபி சலமா, நாபிகா, துபியானி, அல் ஆஷா, அம்ருப்னு குல்சூம், அன்தரத் இப்னு ஷத்தாத், இப்படி நிறைய ஷேர்லையும் நிறைய வருவாங்க. இதுதான் அசுல் ஜாஹிலின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் அதே மாதிரி இப்போ ப்ரோஸ்லையும் அசுருல் ஜாஹிலி அப்படிங்கிறது அதில் யார் யார் வர்றாங்க, யார் யார் பங்களிச்சிருக்கிறாங்க, அதில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அசுருல் ஜாஹிலியில் இந்த கோர்ஸ் என்னென்ன விஷயங்கள் கண்டென்ட், இந்த கோர்ஸினுடைய கண்டென்ட் என்னன்னு பார்க்கும்போது நஸ்ருல் அதீப் அல் கதீம், பழைய அரபிக்கு உரைநடை ப்ரோஸ், தாரீஃபு அதனுடைய தாரீஃப் என்ன, வான்வாஹு அதனுடைய வகை என்ன, பழைய பழங்காலத்து உரைநடை அரபியினுடைய பழங்காலத்து உரையினுடைய தாரிஃப் என்ன, அதனுடைய வகைகள் என்ன. ரெண்டாவது தத்து தத்தவூர் அன் நஸ்ருல் அரபி அல் கதீம் வஹசாயிசுஹு, அரபி நஸ்ர் அரபி பழங்காலத்து அரபி உரைநடையினுடைய தத்தவூர் அதனுடைய வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி ஹசாயிசு அதனுடைய ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, அதனுடைய தனித்தன்மைகள் என்ன, அவங்க என்னென்ன விஷயங்கள் யூஸ் பண்ணாங்க, சஜி யூஸ் பண்ணாங்களா, அதில் எந்த அளவுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்தாங்க, ஏ தமிழில் சொல்ல எதுகை மோனு அந்த மாதிரி அது போயத்தில் இருந்தாலும் ஒரே நடையும் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சில பேர் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்னென்ன அதனுடைய தனித்தன்மைகள் என்ன, அதை பற்றி பார்க்கறது. மூணாவது நமாதுஜுன் நசிருல் ஜாஹிலி, ஜாஹிலி காலத்தினுடைய அந்த நசிரினுடைய அந்த வகைகள், மாடல்ஸ் என்ன, மாடல்ஸ்னா வகை, அது என்னென்ன மாதிரியான உரைநடைகள் இருந்தது. உதாரணமாக அல் ஹிக்கம், ஹிக்கம் சொல்லி சொன்னால் லுக்மானுல் ஹக்கீம் சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஞான வார்த்தைகள், தத்துவ வார்த்தைகள், அதெல்லாம் வந்து உரைநடை தான். உங்க போயம்னா தெரிஞ்சிருக்கும். போயம்னா என்ன, அதுக்கு இத்தனை வரி இருக்கணும், இத்தனை முகாத்தா இருக்கணும், ஒரு வசன் இருக்கணும், ஒரு காஃபியா இருக்கணும். இதுதான் வந்து என்னென்னு சொல்லுவோம் போயம்னு சொல்லி சொல்லுவோம். நசர் உரைநடைன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரியான எந்த விதமான இத்தனை வசன் இருக்கணும், இத்தனை இந்த வார்த்தைகளில் முடியணும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு ஸ்ட்ரக்சரும் ஸ்ட்ரக்சர் இருந்தாலும் போயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் என்ன செய்யாது, இதில் வராது. சரி, இப்போ பாருங்க, நாம போ ப்ரோஸில் நாம பார்க்கும் பொழுது இதில் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன மாதிரியான மாடல்ஸ் இருந்தது, என்னென்ன மாதிரியான வகைகள் இருந்ததுன்னு பார்க்கும்போது ஹிக்கம் என்று சொல்லப்படக்கூடிய தத்துவ நாணங்கள், வல் வசாயா வசியத்துகள். வசியத்துன்னு சொல்லி சொன்னால் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த இறக்கக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய வசி, அந்த வசியத்து மட்டும் இல்லை. இப்போ உதாரணமாக லுக்மான் அலிஸ்லாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு வசி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கான் குரானில் பார்ப்போம். அந்த மாதிரி வசியத்துகள், மக்களுக்கு செய்த வசியத்துகள், பொதுமக்களுக்கு செய்த வசியத்துகள், அல் அம்சால் பழஞ்சொற்கள், இதெல்லாம் வந்து ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தில் இருந்த நசீரனுடைய வகைகள். அதுக்கப்புறம் நாலாவது அல் ஹுத்தபுல் ஆசிரில் ஜாஹிலி, ஜாஹிலியா காலத்தினுடைய ஹுத்தபாக்கள், பிரசங்கங்கள், பயான்கள், அதுவும் நம்ம நசீர் தான் சொல்லி சொல்லுவோம். அது வந்து இப்போ போயத்தில் வராது இல்லையா, அதுவும் வந்து நசரில் தான் வரும். ஹுத்பத் அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிப் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ட்னராகிய அப்துல் முத்தலிப் அவங்க செஞ்ச பிரசங்கம். அதே மாதிரி கிறிஸ்தபன் சாயிதா, இவரும் ஒரு பெரிய ஹ- ஹத்தீப், முத முதல்ல அசாவை பிடிச்சி பயன் பண்ணவர் இவர் தான், அம்மாவாதுன்னு சொல்லி சொன்னவர் இவர் தான். இப்படி அவங்களுடைய ஹுத்துபாக்கள் பிரசங்கங்களை பற்றி நாம இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல பார்ப்போம். ரெண்டாவது யூனிட்ல நம்ம பார்க்க போகிறது அல் அஸ்ருல் இஸ்லாமி, இஸ்லாமி பீரியட் மற்றும் அஸ்ருல் உமவி. உமவின்னு சொல்லி சொன்னா, இஸ்லாமி பீரியட்னு சொல்லி சொல்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம், அபுபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு, அதுக்கப்புறம் உமர் ரதியல்லாஹு அன்ஹு, அதுக்கப்புறம் உஸ்மான், அதுக்கப்புறம் அலி, இவர்களுடைய காலத்துக்கு தான் அஸ்ருல் இஸ்லாமின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் உள்ள பீரியட்ஸை வந்து அஸ்ருல் உமவின்னு சொல்லி சொல்லுவோம். அஸ்ருல் உமவின்னு சொல்லி சொல்லும் பொழுது அஹ், முஆவியா ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள ஆரம்பிச்சு கடைசி மர்வான் பின் ஹக்கம் வரையும் முடியும். மர் முஆவியா, அப்போ அவங்களுடைய மகன் யசீது, அதுக்கப்புறம் மர்வான் இப்னு ஹக்கம், அதுக்கப்புறம் ம- அவங்க, அதுக்கப்புறம் அப்துல் மலிக் பின் மர்வான், அஹ் இசி வலியது, இப்படி நிறைய வருவாங்க. அதில் தான் உமர் பின் அப்துல் அசீஸ் வருவாங்க. அதே மாதிரி அஹ், கடைசியாக மர்வான் பின் முகமதோட முடியும் உமவி பீரியட். அவங்க பீரியடில் அந்த உரையினுடைய வளர்ச்சி எப்படி இருந்துச்சு, அதில் என்னென்ன மாடல்கள், யார் யார் பங்கு எடுத்திருக்கிறா, பார்ட்டிசிபேட் பண்ணா அப்படிங்கிறத பார்க்கும்போது அஸ்ருல் இஸ்லாமி அஸ்ருல் உமவி அப்படிங்கிற யூனிட்ல எதை எதை கவர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, முதலாவதாக ஆ- ஆயாத்து மினல் குரான் கரீம். குரானும் நடை உரைநடை தான், குரானும் நஸ்ர் தான். நம்ம குரான் போய மாதிரி அதில் இப்போ உதாரணமாக ஷம்சு ஷம்சி ஹாஹா அதெல்லாம் பார்த்தா வந்து ஒரே காஃபியால் முடியும். ஹா ஹா அந்த இதில் முடியும்னு சொல்லி சொன்னாலும் அது வந்து நம்ம போயும் கிடையாது. போயத்துக்குன்னு சில ரைமிங் இருக்கணும், மீட்டர்ஸ் இருக்கணும், தமிழ் அரபியில் சொல்கிறதா வசன் இருக்கணும், காஃபியாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம என்ன செய்வோம், போயம்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ அந்த அடிப்படையில் குரானும் ஒரு உரைநடை தான். அப்போ அதுவும் என்ன செஞ்சுட்டாங்க, அசருல் இஸ்லாம் பீரியடில் குரானையும் ஒரு உதாரணமாக என்ன செய்கிறாங்க, நசர் அசுருல் இஸ்லாமியினுடைய நசருக்கு ஒரு உதாரணமாக கொண்டு வராங்க. அதில் வந்து சூரத்துல் ஹுஜராத்தை, குறிப்பாக சூரத்துல் ஹுஜராத்தில் ஒன்றிலிருந்து பதிமூணு ஆயத்துகள் வரையும் நம்ம என்ன செய்கிறாங்க, நம்ம பாடத்தை கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அல் ஹதீஸ் நபவி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகள், அதுவும் ஒரே நடை தானே. அது ஜவாமியுல் கலீம் அப்படிங்கிற அந்த அந்த பாடத்தை என்ன செய்கிறாங்க, இங்கே கவர் பண்ணுறாங்க. அதே மாதிரி மூணாவது அசுருல் இஸ்லாமியில் ஹுத்துபத் அலி பின் அபி தாலிப், அபு அலி ரதியல்லாஹு அன்ஹுடைய ஹுத்துபாக்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு நிறைய ஹுத்துபாக்கள் செஞ்சிருக்கிறாங்க அவங்களுடைய அஹ், அவங்க ஹலீஃபாவாக ஆனதற்கு பிறகு. அந்த விஷயங்களையும் அவங்களுடைய ஹுத்துபாக்கள் இருந்த சில ஹுத்துபாக்கள் என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. அதுவும் நம்ம படிக்கிறோம், படிக்க இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஹுத்துபத்து ஜியாத் பின் அபிஹி, ஹுத்துபத்து ஹஜ்ஜாஜ் பின் யூசுப். ஜியாத் பின் அபிஹினுடைய ஹுத்துபாக்கள். ஜியாத் பின் அபிஹி யாருன்னு சொல்லி சொன்னால் இவரும் ஒரு பெரிய ஆஹ், ஒரு வல் வாலியா இருந்தவர், ஹலீஃபாவா இல்லை வாலியா. ஆஹ் யாருடைய காலத்துலன்னு சொல்லி சொன்னால் மாவியார் ரதியல்லாஹுடைய காலத்தில் நினைக்கிறேன். மாவியாருடைய காலத்தில் மிஸ்ருக்கும் அதே மாதிரி கூஃபாவுக்குமே வாலியா இருந்தவங்க. அவங்க மிஸ்ருக்கும் கூஃபாவுக்கும் ஆஹ் வாலியா போகும் பொழுது அங்கே வச்சு அவங்க சில பிரசங்கம் செஞ்சாங்க அந்த மாநாட்டு மக்களுக்கு. அந்த பிரசங்கத்தில் அவங்க என்ன என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிற விஷயங்களை அதை பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபினுடைய ஹுத்துபாக்கள், ஹுத்துபத்து ஹஜ்ஜாஜ் பின் யூசுப். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் தெரியும் நமக்கு.
இப்போ அவரும் பெரிய அவரும் ஹுதா ஹஜ்ஜாஜ் இவங்கெல்லாம் பெரிய ஹஜ்ஜாஜ் ஜியாத் இவங்கெல்லாம் பெரிய என்னன்னு சொல்லி சொன்னால் நல்ல அரபிக் ஸ்லாங், அவங்களுடைய போங்கு, அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அதெல்லாம் வந்து ரொம்ப லிட்ரேச்சராக இருக்கும், இலக்கியமாக தத்துவமாக இருக்கும். இப்போ அதையும் நமக்கு உதாரணமாக கொண்டு வர்றாங்க. மூணாவது அல்ல சுரல் அப்பாசில் அவ்வல், அப்பாசி காலத்தினுடைய முதல் காலம், முதல் முதல் காலகட்டம். அதில் யார் யார் பங்கெடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால், யாருடைய விஷயங்களை நம்மளுடைய பாடத்துக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னால் வசூ சைத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ரிசாலா, இது அப்துல் ஹமீத் அல் காத்திப் அவங்களுக்குரியது. இவங்களும் பெரிய ஒரு காத்திப், ரிசா நிறைய ரிசாலாக்கள் எழுதினவங்க அப்பாசி காலகட்டத்தில் உள்ளவங்க. அதுக்கப்புறம் ஃபி ஃபதுல் அக்தமீன் அப்படிங்கிற ஒரு ரிசாலா இப்னுல் முகஃபா அவர்களுக்குரியது. அதுக்கப்புறம் பஹீல் ஹக்கீம், பஹீலுன் ஹக்கீம் அப்படிங்கிற ஒரு இது, இது வந்து ஜாஹிலுக்குரியது. ஜாஹில் அபு ஆமர் உஸ்மான் இப்னு பஹருல் ஜாஹில் அப்படிங்கிற அந்த ஆத்தருக்குரியது, அந்த முசன்னிஃபுக்குரியது. அதுக்கப்புறம் கிதாபு என்பு அன் கத்தாயிப், இது வந்து இப்னுல் அமீத் இப்னுல் அமீத் அவங்க எழுதின கிதாபு எனூ அன் கத்தாயிப் அப்படிங்கிற அந்த ரிசாலா. இதெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், அசுருல் அப்பாஸ் எவ்வளோ பார்க்கணும். இந்த இதில் அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க, என்ன வார்த்தைகள், என்ன சஜ்ஜகள், அதனுடைய கண்டென்ட் என்ன அப்படிங்கிறத நாங்கள் பார்க்குறோம். அடுத்து நாலாவது யூனிட்டில் அல் அசுருல் அப்பாசி சானி, அப்பாசிய காலகட்டத்தினுடைய இரண்டாவது இரண்டாவது காலகட்டம். அப்பாசியை ரெண்டாக பிரிக்கிறாங்க, அப்பாசி முதல் காலகட்டம், ரெண்டாவது காலகட்டம்னு. அப்பாசி காலகட்டம்ங்கிறது மர்வான் இப்னு ஹக்கம் அவர் அப்பாஸ் அஸ்-சஃபாஹ் நினைக்கிறேன், அவங்க போர் புரிஞ்சு அவங்க அப்பாசிய ஆட்சி காலம் வருது. அந்த காலகட்டத்துக்கு நாம் அப்பாசி அப்பாசி காலகட்டம் சொல்லி சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் என்னென்ன மாதிரியான உரைநடைகளில் என்னென்ன வளர்ச்சிகள் வந்தது, யார் யார் பங்கெடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அப்பாசி அவ்வல்ல நம்ம பார்க்கும்பொழுது வஸ்பு சையது, ஃபிஃபதுல் அக்தமீன், பகீல் ஹக்கீம், கிதாப் எனு எனூப் அல அன் கத்தாயிப் அதெல்லாம் பார்க்குறோம். அதே மாதிரி அப்பாசி சானியில் அத்தியபு தாம் அஷ்ரபு பைத்தின் அப்படிங்கிற ஒரு பாடம் ரிசாலா அபுல் ஃபரஜ் அல் அஸ்பஹானி அவங்களுடையது. அப்புறம் அல் கமீசுல் அஹ்மர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படக்கூடிய ஒரு ரிசாலா அப்த இப்னு அப்துல் ரப்பி அவங்களுக்குரியது. ஆரா ஒன் ஃபி தஅலீம் அப்படிங்கிறது இப்னு கல்தூன் அவங்க எழுதின ஒரு ரிசாலா. அதுக்கப்புறம் அல் முகாம் மகாமாத் ஜெய்பியா ஜுபதியா ஜபீதியன்னு நினைக்கிறேன், பாப்போம் நான் பா பார்க்கும்போது பார்க்க சரியாக தெரியல எனக்கு. இது வந்து ஹரீரி, மகாமாத்தே ஹரீரின்னு சொல்லி சொன்னோம். மகாமாத்தே சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு சிங்கிள் ஷார்ட் ஸ்டோரின்னு சொல்லி சொல்லலாம். ஷார்ட் ஸ்டோரின்னு சொல்லி சொல்ற மாதிரி ஒரு டயத்தில் ஒரு மக்காமில் ஒரு ஜில்சால வச்சு என்ன செய்வாங்க ஒரு கதையை, அதுக்கு ஒரு ராவி இருப்பார், ஒரு அந்த மாதிரி இதுக்கு மக்காமன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ நசர் உரைநடைன்னு சொல்லி சொன்னா இதில் என்னென்ன வரும்னு சொல்லி சொன்னா மேலே பார்த்த மாதிரி ஹெக்கம்கள், அதாவது ஞான வார்த்தைகள் வரும், வசியத்துகள் வரும், அம்சால் பழஞ்சொல்கள் வரும். அதே மாதிரி நம்ம குரானை பார்க்குறோம், ஹதீஸை பார்க்குறோம். இது இல்லாமல் குத்துபாக்கள் பிரசங்கங்களை பார்க்குறோம், ரிசாலாக்கள், லெட்டர்ஸு, அதே மாதிரி கிஸ்ஸா, கிஸ்ஸான்னு கதைகள், ஷார்ட் ஸ்டோரி சிறுகதைகள், அதே மாதிரி மகாமான்னு சொல்லி சொல்லக்கூடிய விஷயங்கள், இதெல்லாமே நசரில் வரக்கூடிய விஷயங்கள் தான். இதெல்லாம் என்ன செய்ய போகிறாங்க, கவர் பண்ண போகிறாங்க. இந்த இந்த அதுக்கப்புறம் கீழே இது பேட்டர்ன் என்ன, மே மேக்ஸிமம் நூறு மார்க்கு, இன்டர்னலுக்கு வந்து முப்பது மார்க்கு, அதில் டெஸ்ட்டுக்கு பதினஞ்சு, அசைன்மெண்ட்டுக்கு பர்சன்டேஷனுக்கு பத்து, அட் அட்டண்டன்ஸுக்கு அஞ்சுன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. அதில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் இந்த கிதாபு வந்து இந்த சப்ஜெக்ட் இருக்கு இல்லையா, இந்த சப்ஜெக்டினுடைய ரெஃபரன்ஸ் கிதாபுகள் என்னன்னு போட்டிருக்கிறாங்க. ஏ இதில் எல்லாத்துலேருந்தும் கவர் பண்ணி நம்மளுக்கு ஒரு புக்காக என்ன செஞ்சுருக்கிறாங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிஎஃப் ஆகவோ இல்லை எதோ வந்திருக்கும், ஹார்ட் காப்பி ஆகவோ, அந்த அது உருதுவாக இருக்கும். அது வந்து இந்த கிதாபுகள்லேருந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, எடுத்து தொகுத்து தந்திருக்கிறாங்க. மேலே சொன்ன இதுதான் யூனிட், இதை தான் கவர் பண்ணணும். இதெல்லாம் எங்கேருந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், எந்த கிதாபுகள் இருந்து எடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால், அதுக்கு டெக்ஸ்ட் புக்கும் ரெஃபரன்ஸ் புக்கும் பார்க்கும்போது நம்ம ஒன்று தாரீகுல் அதபி அஹமது ஹசன் ஜியாத், இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமானவங்க. தாரீகுல் அதபுல் அரபு, அதாவது இஸ்லாமிய வரலாறுகளில் ஐயாமுல் ஜாஹிலியா காலம் தொட்டு அவங்களுடைய காலம் வரையில் உள்ள அரபி ப்ரோஸாக இருக்கலாம், போயிட்ரியாக இருக்கலாம், இதெல்லாம் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க தொகுத்து அந்த கிதாபுகள் வரலாறாக எழுதியிருக்கிறாங்க. தாரீகுல் அதபில் அரபி, அரபி லிட்ரேச்சரினுடைய வரலாறு, இது ஹசன் ஜியாத் எழுதினது. ரெண்டாவது கிதாப் என்னன்னு பார்க்கும்பொழுது தாரீகுல் அதபில் அரபி ஷௌகி லைஃப், ஷௌகி லைஃப் அவங்க எழுதின தாரீகுல் அதபில் அரபி. அதுக்கப்புறம் நுஹ்பத்துல் அதப், ஜாமியா அலிகர் இஸ்லாமிய அலிகர் யூனிவர்சிட்டியினுடைய அங்கிருந்து வெளியிடப்பட்ட நுஹ்பத்துல் அதப் அப்படிங்கிற கிதாபு. முக்தாராத் மின் அதபில் அதப் மின் அதபில் அரப் அல் ஜுசு அல் அவ்வல் வசானி அபுல் ஹசன் அலி நத்வி, அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் எழுதிய முக்தாராத் மின் அதபில் அரப் அப்படிங்கிற கிதாபினுடைய அல் ஜுசு அல் அவ்வல் சானி, அதிலிருந்தும் மேலே இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் கிதாப். அதுக்கப்புறம் அல் அதபுல் கபீர் அப்துல்லாஹ் பின் முகஃபா அவங்களுடைய கிதாபுகள், இதெல்லாம் வந்து இதுதான் வந்து ரெஃபரன்ஸ் கிதாபுகள். உங்களுக்கு மேல் மிச்சமாக எதுவும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதெல்லாம் அரபி கிதாபுகள் தான். இதில் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். இதுதான் இந்த சிலபஸினுடைய ஒரு ஓவர் வியூவாக இருக்குது. நம்ம பார்க்குறோம் என்னென்ன விஷயங்களை கவர் பண்ணியிருக்கிறாங்க, நசர்னா என்ன, அதனுடைய தாரீஃப் என்ன, அதனுடைய மாடல்ஸ் என்ன, வகைகள் என்ன அப்படிங்கிறத ஐயாமல் ஜாஹிலியா காலம் தொட்டு அசுரல் அப்பாசி வரையும் ரோஸில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வந்தது, என்னென்ன விஷயங்களை பயன்படுத்தினாங்க, யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பாடங்களை அடுத்தடுத்த பா பதிவுகள் வாயிலாக நம்ம நிச்சயமாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.